அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபத்திருவிழா நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் சரியாக மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா மகா தீபம் ஏற்றப்படுங்க. இந்த மகா தீபம் ஏற்றப்படும் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த தருணத்தில் நவக்கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, தொழில், உத்தியோகம், பணியிடம், வியாபாரம், ஆரோக்கியம், நிதி நிலைமை, பொருளாதார வளர்ச்சி, அவர்களுடைய கனவு நிறைவேறுமா, திருமணம் சுபமாக நடைபெறுமா, அரசு வேலை கிடைக்கப்பெறுமா, மாணவர்களுக்கு எவ்வாறு அமைய பெறப்போகிறது, வெளியூர் வெளிநாட்டு கல்வி சாத்தியமாகுமா, இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி, சேர்க்கை இவை அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படுங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், இடையூறுகள் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துலேயுமே கொஞ்சம் கவனமோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி எதிலேயும் முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்கள். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்க போகிறீங்க, இல்லை முதலீடுகள் வந்து பண்ண போகிறீங்க, பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக நீங்கள் பெரிய அளவில் வந்து தொழில்லையோ வியாபாரத்திலேயோ முதலீடு பண்ணுறீங்க, பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்கள். எல்லா விஷயத்துலேயுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விஷயத்துலேயுமே கொஞ்சம் வந்து கவனமோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
பொறுமையை நீங்கள் எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து யார் என்ன சொன்னாலும் சரிங்க, அது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கட்டும், இல்லை கெட்ட விஷயமாகவே இருக்கட்டும், காது கொடுத்து கேளுங்க. அதை கேட்டு அதுக்கு வந்து ரியாக்ட், அதாவது நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரியான எதிர் பேச்சையோ இல்லை எதிர்த்து பேசுகிறதோ விவாதம் பண்ணுறதோ சண்டையிடுறதோ இதெல்லாம் வேண்டாம். நல்லது சொல்கிறாங்கன்னா கேட்டுக்கோங்க, கெட்டது சொல்கிறாங்களா கேட்டுக்கோங்க. அதில் உங்களுக்கு எது திருப்தி, நல்லது சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்துங்க. கெட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதையும் கேட்டுக்கோங்க, ஆனால் அது உங்களுடைய வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்த வேண்டாம். ஏன்னா கெட்ட விஷயம் சொல்கிறாங்க, அதை நான் ஏன் கேட்கணும், நான் போய் பேச போகிறேன், எதிர்த்து கோவப்பட போகிறேன் அப்படின்னு நீங்கள் போகிறீங்கன்ற போது அந்த இடத்துல ஒரு புது பிரச்சனை உருவாகும். அதனால் நல்லதோ கெட்டதோ காது கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்க. நல்லதை உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்துங்க, கெட்ட விஷயங்களை அடியோட அழிச்சிடுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு, அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். இது எல்லாமே வந்து நல்லதும் கெட்டதும் கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக தான் உங்களுடைய வாழ்க்கையிலே வரும். புரியுதுங்களா? ஒவ்வொரு நல்ல நல்ல விஷயங்களும் சரி, ஒவ்வொரு கெட்ட விஷயங்களும் சரி, கிரகங்களினுடைய மாற்றம் காரணமாக கிரகங்களினுடைய அமைப்பு தான் உங்களுக்கு இரண்டுத்தையும் ஒரே நேரத்தில் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் எந்த மாதிரியாக நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க, எந்த எந்த விஷயத்துல ஆர்வம் காட்டி நீங்கள் அதை உள்வாங்கி எந்த விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையாக நீங்கள் பயணம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் தான் நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் வந்து நல்ல விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி கொள்ளுங்க. கெட்ட விஷயங்களை அறவே வந்து அழித்து விடுங்க. அதுக்காக கெட்ட விஷயம் எனக்கு சொல்றாங்க அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட சண்டைக்கு போறது, பிரச்சனையை பண்றது, விவாதத்துல ஈடுபடுறதெல்லாம் கூடவே கூடாது. அதே மாதிரி வந்து புதிய முயற்சிகளை வந்து கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்துல தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த காலம் பெரும்பாலும் கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில தான் இருக்கு. பெரும்பாலான கிரகங்கள், நவ கிரகங்கள்ல வந்து பெரும்பாலான முக்கிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லணும்னா சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி, சுக்கிரனினுடைய பெயர்ச்சி, சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி, புதன் பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வை கொடுக்கும். அதிலும் வந்து பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை அது ஏற்படுத்தலாம். அதே மாதிரி வந்து இந்த நேரத்துல வந்து நீங்க எந்த ஒரு புதிய விஷயத்துல ஈடுபாடு காட்டினாலும் அதுல தடைகள் வரும், தாமதங்கள் வரும். இல்லை ஒரு புதிய முதலீடு பண்றீங்க, ஒரு புதிய தொழில் தொடங்குறீங்க, இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம். சிலருக்கு நஷ்டங்கள் உருவாகலாம், தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து உருவாகலாம். அதனால புதியதாக நீங்க எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு பண்றதாகட்டும், இல்லை தொடங்குறதாகட்டும், இல்லை முடிவு எடுக்கிறதாகட்டும், இல்லை வளர்ச்சிக்கான ஆலோசனைகளை மேற்கொள்வதாகட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இந்த மாதத்துல வேண்டாம். அதை வந்து கொஞ்சம் அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து கூடுமான வரைக்கும் உஷாராக இருக்க பாருங்க. பணம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கே தெரியும். பணம், பண விஷயம், பணம், பொருளாதாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நன்றாகவே தெரியும். அதனால உங்களுடைய சூழ்நிலை காலநிலைக்கு ஏற்றவாறு பண விஷயத்துல உஷாராக இருங்க. கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இல்லை எதுலையாவது முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறது, இல்லை புதுசா எதையாவது வாங்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஆலோசனை பண்ணுங்க, தீர ஆலோசனை பண்ணுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க, பெரியவர்கள் கிட்ட ஆலோசனை பண்ணுங்க. ஒரு நல்ல யோசிச்சு ஒரு முடிவெடுத்து பண விஷயத்துல நீங்க செயல்பட ஆரம்பிங்க. இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப உஷாராக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் அன்றாட வேலையில வந்து கவனத்தை செலுத்த பாருங்க. ஏன்னா ஒரு நாள் நீங்க அலட்சியமாக இருந்தாலும், ஒரு நாள் நீங்க லூஸ்ல விட்டாலும் அது உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்த தான் செய்யும். அதனால வந்து அன்றாட வேலைகள், தினமும் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்குமே ஒவ்வொரு நாளையும் நீங்க கவனத்தோடு செயல்பட வேண்டியது, கவனத்தோடு இருக்க வேண்டியது.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலையில ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. இது மட்டும் தாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு. இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கிட்டீங்க, நான் சொன்ன மாதிரி அதற்கு ஏற்றவாறு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு பல வகைகள்ல பார்த்தோம் அப்படின்னா சுபத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தவிர்க்கும். அப்படி இல்லைன்னா நீங்க எளிமையா அந்த பிரச்சனையை வந்து சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம், எதிர்கொள்வீங்க, எளிமையா தீர்த்து. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் நமக்கெல்லாம் இது ஒரு பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு நீங்க நடந்துப்பீங்க. அதனால கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்கோங்க, உஷாரா இருங்க, நல்லா யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செயல்பட பாருங்க, அவ்வளவுதாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னா உடல் ஆரோக்கியத்துல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால வந்து கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்திலையும் அதிகமான கவனத்தை செலுத்துங்க.